அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே தாழம்பூரில் இருக்கோம், நாவலூர் பக்கத்தில் தாழம்பூர். சார் வந்து முருகன்.
வணக்கங்க.
பண்ருட்டிக்காரங்க, நம்மளுக்கு ரொம்ப நண்பர். ஒரு மூணு நாலு வருஷமாகவே சார் நம்மளோட ஒரு கான்டாக்டில் இருக்கிறாங்க. அவங்களுடைய ப்ராஜெக்டை நம்ம வந்து கன்சல்டிங் பண்ணுறோம். சார் வந்து ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணி எடுத்துகிட்டு வரணும்னு பார்க்குறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷனுக்குள்ளே வராங்க. அவங்களுடைய மொதல் ப்ராஜெக்ட்டு அதை வந்து நம்ம வந்து கன்சல்டிங் பண்ணுறோம். Plan, structure drawing sir ready பண்ணிட்டாங்க. கீழே மார்க்கிங்லேருந்து ஆரம்பித்து நம்ம தான் கன்சல்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து brick work ஸ்டார்ட் பண்ணுறதா பார்க்குறோம். ஏன்னா ஒரு ஒரு வேலையிலையும் வீடியோ எடுப்போம்னு பார்க்குறது அடுத்தடுத்து டைட்டாக இருக்கும் ஷெட்யூலு. அதில் வந்து அப்படியே ஒரு ஃப்ளோரே ஒட்டி முடிச்சாச்சு அந்த டைமில். இப்போ எடுப்போம் அப்போ எடுப்போம் அப்போ எடுப்போன்ட்டு ரூஃப் வரைக்கும் வந்து ரூஃபில் எடுப்போம்னு நினச்சா அப்பயும் டைட்டாக இருந்துச்சு. சரி இப்போயாவது நம்ம ஸ்டார்ட் பண்ணால் தான் கரெக்டாக எடுத்துகிட்டு போகலான்ட்டு வீடியோ எடுக்க இன்றைக்கி இது பண்ணியிருக்கேன். கீழேருந்து பக்காவாக பிளான் படி எல்லாமே எடுத்துருந்துங்க, எல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் வந்து மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் brick work ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கீழே பார்க்கிங் தான். அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் brick work பண்ணும்போது என்னென்ன விஷயம் கவனிக்கணும், அதை எப்படி நம்ம குவாலிட்டி எடுத்துகிட்டு போக போகிறோம். இங்கே வந்து ஃப்ளையாஷ் கல் இறக்கியிருக்கோம், பெரிய கல். அதை நம்ம என்ன மாதிரி அதை கையாள போகிறோம், எல்லாமே வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஏரியாவில் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஏதாவது கன்சல்டிங் தேவைப்பட்டாலும் நம்மளை கூப்பிட்டிங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் இப்போ நம்மளுடைய சைட்டு இன்ட்ரடியூஷன் கொடுத்துட்டு மேலே போகலான்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக பார்க்கிங்கு, படிக்கட்டு இருக்குது, லிஃப்ட் இருக்குது. இது சி ப்ளஸ் த்ரீ, அதாவது சில்ட்டு ஃப்ளோர் நம்ம சொல்லுவோம் கார் பார்க்கிங்கு. சில்ட்டு ப்ளஸ் த்ரீ இருக்கிற ஃப்ளோரு. இப்போதைக்கு சில்ட்டு ப்ளஸ்ஸு ஒன்று வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு மீதியை வந்து ஃபண்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பொறுத்து நம்ம போவோம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் போயிட்டுருக்கோம். கீழே வந்து பக்காவாக மார்க் பண்ணி எர்த் ஒர்க் பண்ணி காலமெல்லாம் நிப்பாட்டி பேஸ்மெண்ட் வந்து ஃப்ளையாஷ்கல் தான். நம்ம கிருஷ்ணகிரிலேருந்து நம்ம தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம் சாருக்கு. இறக்கி கொடுத்து ஃபுல்லாக தூக்கி ஒட்டியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கீழேருந்து சார் வந்து டீம் ரெடி பண்ணி, ஏன்னா அவங்க இந்த ஃபீல்டுக்குள்ளே வரதுனால நம்ம டீமை ஓனாக நான் ரெடி பண்ணிக்கிறேன், கன்சல்டிங் கொடுங்க அப்படின்னதுனால சார் வந்து ஒரு ஒரு டீமாக செட் பண்ணிட்டே வந்தாங்க. கொத்தனார் டீம் சூப்பர் டீம் முருகன் சொல்லிட்டு சாருக்கு நல்லா செட் ஆகிட்டாங்க. சென்ட்ரிங் டீமு சாருக்கு செட் ஆகலை. அப்புறம் வந்து டீம் மாற்றி மாற்றி பார்த்தாங்க. அப்புறம் நம்ம இருக்கிறதால நம்ம சொல்லியிருந்தோம், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் சார், முடியலன்னா நம்ம நம்ம டீமை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதன் அதன் அடிப்படையில் வந்து ரூஃப் மட்டும் நம்ம வந்து நம்மளுடைய டீம் வச்சு நம்மளுடைய ஜாமான் வச்சு அடித்து இப்போ நிற்கிறதெல்லாம் நம்மளுடைய சென்ட்ரிங் ஜாமான் நம்மளுது தான். கொத்தனார் டீம் நல்லா பக்காவாக செட் ஆகிட்டாங்க. நம்மளுடைய நல்லா வேல் வந்து மேட்ச் ஆகிடுச்சு. நல்லா ஒரு ரெஸ்பான்ஸு நல்லா நம்ம சொல்கிறத எடுத்துக்கிறாங்க. இப்போ தான் brick work பண்ண போகிறோம். கீழே பேஸ்மெண்ட் brick work பண்ணோம், லிஃப்ட்டு ஸ்டேகேஸ் பண்ணோம், அவ்வளோதான். மெயினான brick work மேலே தான். இதில் தான் நம்ம இன்னும் அதை டியூன் பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் கொண்டு வர போகிறோம். சென்ட்ரிங் ஒர்க்கை பொறுத்தவரைக்கும் இதுக்கு மேலே நம்ம டீம் வச்சு சார் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி இது இது பண்ணியிருக்காங்க. இன்கேஸ் வந்து வேறு டீம் நல்ல டீம் செட் ஆகிட்டாலுமே சார் அதை ட்ரை பண்ணுறாங்கன்னா நம்ம வந்து ஒரு கன்சல்டண்ட்டாக இருந்து அவங்கள வேலை வாங்கி நம்ம எடுத்துகிட்டு வரதுக்கு இங்கே இந்த நம்மளுடைய ஸ்கோப் இதுதாங்க. அதை நம்ம பண்ண போகிறோம். அவங்களுக்கு என்ன சப்போர்ட் தேவைனாலும் அதை நம்ம பண்ணி தர போகிறோம். இப்போ கீழே வந்து சென்ட்ரிங் காங் காங்கிரீட் போட்டு இப்போ இருபது நாள் ஆக போகுது. ஒரு பத்தொம்பது நாள் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இருபத்தொரு நாள் கழிச்சு தான் நம்ம வந்து சென்ட்ரிங் பிரிக்கிற ஐடியா இருக்குது. தீபாவளி கழிச்சு சென்ட்ரிங் பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். கீழே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து படிக்கட்டு போட்டு மேலே ஏறுறோம். ஒரு ஃப்ளோருக்கு ரெண்டு வீடு அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்டு. மொத்தத்தில் ஒரு ஆறு வீடு பிளான் இது. காலம்லாம் சாக்கு கட்டி க்யூரிங் பண்ணியிருந்தது. இப்போ தான் சாக்கு ஃபுல்லாக ரிமூவ் பண்ண சொல்லியிருக்கோம். காலம் வந்து ரூஃப் போட்ட உடனேவே சாட்டர் போட்டு காலம் போட்டு கொடுத்துட்டோம். ரூஃபும் சேர்ந்து க்யூரிங் ஆகிட்டு இருந்து நல்லா இப்போ மழை உங்களுக்கு தெரியும், ஒரு பத்து நாளாகவே நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால நல்லா க்யூரிங் ஆகிடுச்சு. இப்போ வந்து பாத்தியெல்லாம் உடச்சி விட சொல்லிட்டு கல்லெல்லாம் ஏற்ற சொன்னேன். நேற்று தான் கல்லெல்லாம் ஏற்றுனாங்க. பாத்தி ஃபுல்லாக ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிவிட்டு சாக்கையுமே இன்றைக்கி தான் காலைல வந்து ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தேவையான கல் கொஞ்சம் ஏற்றிருக்காங்க. எம்சண்டு தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் யூஸ் பண்ணுறோம். எம்சண்டு, முக்காஜல்லி, மெட்டல் எல்லாமே நம்ம தான் சாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறோம். நல்ல சப்ளை இருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து நம்ம இதை வாங்கிட்டு இருக்கிறோம். டேரெக்டாக க்ரஷர்லேருந்து டேரெக்டாக வாங்கிட்டு இருக்கிறோம். ஸ்டீலு, சிமெண்ட் இந்த மாதிரி ஐட்டம் இங்கே லோக்கல்லே சார் பார்த்து ரெடி பண்ணிக்கிறாங்க. மற்றபடி என்ன உங்களுக்கு தேவையோ அதை நம்ம சப்போர்ட் பண்ணி அப்படியே இறக்கி அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறோம். காலம் எல்லாமே ஃபினிஷிங் நல்லா சூப்பராக வந்திருக்கு, நல்லாயிருக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான் வச்சுட்டு நம்ம வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம எல்லாமே ஷார்ட்டெல்லாம் மூலமட்டம் பார்த்து பக்காவாக எடுத்து போட்டதுனால இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நூலை கட்டி காலத்தில் ரெடி பண்ண போகிறோம். காலம் மட்டும் தூக்கு இருக்குதான்னு ஒரு தடவை பண்ணும்போது செக் பண்ணிக்கணும். காலம் தூக்கு இருந்துட்டுன்னு அப்படியே காலத்துக்காக நூல் கட்டிக்கலாம். இல்லைன்னா தூக்காக ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். பாட்டம் வந்து எல்லாமே மெஷர்மெண்ட் இருக்கிறதுனால அதை வச்சு அப்படியே நம்ம ஆரம்பிச்சிக்க வேண்டியதான். இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரோடைய பிளான் எடுத்து வச்சுட்டோம். விண்டோலாம் ஏற்கனவே முடிவு பண்ணியிருந்தாலும் இன்றைக்கி ஒரு தடவை வந்து ஃபைனல் பண்ணிட்டோம். சார்ட்ட ஃபைனல் பண்ணிட்டு ட்ராயிங் ஆறு நாலுக்கு அஞ்சு, அது மாதிரி வந்து கிச்சன் விண்டோ வந்து ஆறுக்கு ரெண்டில் ஒன்று, அது மாதிரி மூணுக்கு ரெண்டில் ஒன்று, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த சில் மட்டத்தை முடிவு பண்ணுறதுக்காக அவுட்ரு வாலில் இருக்கிற விண்டோ சைஸ் எல்லாம் முடிவு பண்ணி ட்ராயிங்கில் எழுதிக்கிறோம். அது முடிவு பண்ணால் தான் நம்ம வந்து சில் மட்டம் இது பண்ண முடியும். எல்லாமே பாக்ஸ் விண்டோ கேட்டிருக்காரு. அப்போ வந்து நம்ம வந்து அஞ்சடி விண்டோனாக்கா ரெண்டு அடி வரும் மொத்தத்தில். அந்த சில்லு கழிச்சோம்னா நம்மளுக்கு வந்து ஒன்றே முக்கால் வரும். இப்போ இது ஆறு அடினாக்கா ஒரு அடி வரும், சில்லு கழிச்சோம்னா முக்கால் அடி வரும். நாலு அப்போ வந்து ஒரு முக்கால் அடிக்கு ஒரு மார்க்கு, முக்கால் அடி இருக்கு, ஒன்றே முக்கால் அடியில் ஒரு மார்க், அந்தந்த பிட்டில் நம்ம மார்க் பண்ண போகிறோம். இப்போ அவுட்ரு வாலை ஃபுல்லாக டியூப் லெவல் கடத்திக்க போகிறோம். இப்போ இந்த பிட்டு வந்து பாத்ரூம் இருக்கிறதுனால இது வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெண்டிலேட்டர் வரக்கூடியது. வெண்டிலேட்டரும் கிச்சன் தான் உயரங்கிறதால அதே நாலே முக்கால் வச்சு இதில் போட்டு இந்த ஒரு பிட்டு தான் நாலே முக்கால். இந்த அவுட்டரில் இதோட முடிச்சிருக்கேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பிட்டு நம்மளுக்கு நாலே முக்கால். அடுத்து இந்த லைன் வந்து இந்த எல் வரைக்குமே இந்த வரைக்குமே முக்கால் அடி தான், ஏன்னா பெரிய விண்டோ வைக்க போகிறோம். இப்போ இந்த மார்க் பண்ணுற இந்த பிட்டு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வரதுனால இது நாலே முக்கால், ரெண்டு அடி விண்டோ நாலே முக்கால், இதுலேயும் நாலே முக்கால்.
দাঁড়াও।
இப்போ வந்து அந்த சைடு ஃபுல்லாக அது வரைக்கும் அந்த கிச்சன் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ இந்த சைடு வந்து ஒன்றே முக்கால், இந்த பிட்டு பெட்ரூமில் வந்து ரெண்டு அடி விண்டோ, அதுக்கு வந்து ஒன்றே முக்கால், இந்த ரெண்டு பிட்டும் ஒன்றே முக்கால் மார்க் பண்ணுப்பா. ஏன் ஒரே இடத்துல மார்க் பண்ணி கடத்துறேன் அப்படின்னாக்கா அப்போ தான் நம்மளுக்கு வந்து வாலில் வந்து கட்டும்போது வந்து டியூப்வெல் பக்காவாக நம்மளுக்கு வரும். அந்தந்த இடத்துல வச்சு எடுக்கும்போது காங்கிரீட்டில் ஏதாவது நிறம் வரப்போ வந்து ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு முன்ன பின்ன நிறம் இருந்தாங்கன்னா அந்த காலம் ஓரத்தில் வந்து நம்மளுக்கு லெவல் மிஸ்டேக் வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. அதை வந்து தனித்தனியாக எடுக்கும்போது அந்த லெவல் மாறி மாறி வரும், நம்மளுக்கு லிண்டல் மட்டம் லெவல் வராமல் போயிடும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு காலத்தில் எடுத்துகிட்டு அந்த காலத்துல வந்து எல்லா மார்க்கும் எடுத்துகிட்டு போகணும். அது மாதிரி டாப் லெவல் பண்ணும்போதுமே ஒரு இடத்துல மார்க் பண்ணி டியூப்வெல் கடத்தி தான் ஏழு அடி ஏழு அடி ஒரு இன்ச்சு வச்சு பண்ணுவோம், ஏழு அடி ஒரு இன்ச்சு வச்சு கடத்தி ஆகணும். அந்தந்த இடத்துல ஏழு ஒன்று மாற்றி மாற்றி வச்சோம்னா அது லெவல் மாறத்துக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் ஒரு இடத்துல ரெஃபரன்ஸாக எடுத்து அதை அப்படியே டியூப்வெல் கடத்திக்கிறது நல்லது. இது எடுத்தாச்சா அந்த ரூமு
இது எடு வேணாம், லாஸ்ட்.
பா, அதை காட்டுங்க சார். இதுவும் பெட்ரூம் தான், இந்த மட்டுமே வச்சுருவோம்.
ஆமாம்.
இது அப்புறம் ஏற்றிக்கலாம் திரும்ப.
சரிங்க.
அதே ஒன்றே முக்கால் லாஸ்ட் வரைக்கும் ஒன்றே முக்கால் தான். அப்படியே அந்த எல் ஷேப் ஃபுல்லாக திருப்பிடுங்க.
এটা অন্য মুখালা।
ஆமாம், இதர் சே ஓ உதர் தக் தீன் பிட்டு ஏ தீன் பிட்டு ஃபுல்லாக ஒன்றே முக்கால்.
பீப்பிள் மெரிக்காத லூஸ் விட்றேன்.
ஒரு ஒரு காலத்துலேயுமே அந்த இண்டிவிஜுவல் பிட்டுக்கு வந்து நம்ம வந்து எழுதி வச்சிடறோம், என்ன சில்மட்டம் அப்படிங்கிறத எழுதி வச்சிடறோம்.
দাঁড়াও।
ஒரு ரெஃபரன்ஸுக்கு தான் எழுதி வைக்கிறது, ஒரு அடையாளத்துக்கு தான். நாளைக்கு சுவர் போடும்போது டக்குன்னு பார்த்தா ஏதாவது அவங்களுக்கு குழப்பம் இருந்தாலும் ஈஸியாக இருக்குங்கிறதால சில்மட்டம் தான் எழுதி வச்சிடறோம். இப்போ அவுட்ரு வாலை பொறுத்த வரைக்கும் சில் மட்டம் நம்ம மார்க் பண்ணி கொடுத்துட்டோம். முக்கால் அடி, ஒன்றே முக்கால் அடி, நாலே முக்கால் அடி அந்த மாதிரி நம்ம சில் மட்டம் மார்க் பண்ணி கொடுத்துட்டோம். அது காலம் இருக்குது, நூல் பிடிச்சி அந்த சில் மட்டத்துக்காக நம்ம வந்து குத்தான் குச்சி போட்டு பண்ண போகிறோம். குத்தான் குச்சி போடுறது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ இன்டர்மீடியட்டில் வந்து டோர் ஓப்பன் வரதெல்லாம் வச்சு சேவர் நம்ம போட்டாகணும்.
இன்டர்மீடியட் வாலுக்கு நூல் கட்டி தான் இப்போ வந்து கயிறு போட்டாகணும் நம்ம. இப்போ வந்து இங்கேருந்து ஆரம்பிச்சிருவோமா?
சரி
ஃபுல்லாக இன்டர்மீடியட் வால்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஒரு வால் வந்து ஸ்டேர் கேஸ் கிட்ட ஒரு வீடு பிரியிற வால். இந்த வாலை வந்து சுத்தம் பண்ண சொல்லிட்டேன். இடத்த சுத்தம் பண்ணி தண்ணி ஊற்றி அலசிட்டு சிமெண்ட் போடுங்க.
சரி சார். ஏய் அப்படி போட ஏய்
হালকা করে ছুটতে দে, লে লে দশ ইঞ্চি করে, নয় ইঞ্চির মাপ। এদিকে এসো মাসুম, মাসুম
லைன் லைன் இருக்கிற லைன் கரெக்டா லைன் கரெக்டா. ஏய் அங்கே போடுறா.
খুললা
ஆ ஃபுல்லாக போடு ஃபுல்லாக. ஆ ஆ
বাল গালা আছে একটা লেস আর একটা টাক মারলি কই? তার আরেকটা মারলি।
ஆ அவுட்டு அவுட்டு பண்ணு.
সুতাটা এদিক দিয়ে নিলো, এদিক দিয়ে নিলো,
லைன் ஏய்
மூன்றரை அதே லெவல் அங்கே வாங்கிக்கோங்க மிஸ்ரே.
இங்கே
இந்த பக்கம் வாங்க.
এদিকে রাখবো, ওদিকে ওদিকে।
ஏ
மூன்றரை ஒரு குத்தன் குச்சி ரெடி பண்ணுறோம். ஒரு கல் எடுத்து வச்சுட்டு கல்லை நிமித்தி வச்சு விடுங்க. பார்த்து வெயிட் அதிகம்ல, கலை ஒன்று செத்து விடுங்க.
ஆஃப் இன்ச்சு சார்.
ஆ ஆஃப் இன்ச்சு வைங்க.
போதுமா சார்?
ம் போதும். வச்சு கட்டுங்க.
ಜಾಸ್ತಿ
கொஞ்சம் கூட இருக்குது, கொஞ்சம் கூட வைக்கலாமா?
கொஞ்சம் கூட வைக்க சார்.
ம்
ಕಲ್ಲಿ ಚಿಕ್ಕೊಂಡು ಏನೇ ಕಲ್ಲಿ. ಹಾಂ ಕರೆಕ್ಟ್ ಸರಿ.
போதுமா?
கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது சார்.
ஒரு நூல் கூட வச்சு விடுங்க.
ஆ
குத்தன் குச்சி ஃபிக்ஸ் பண்ணிட்டா மாற்றக்கூடாது. குத்தன் குச்சி ஓ கே ஃபிக்ஸ் கரியா ஓ லெவல் பராபர் கர்னா சே.
সে না, এই যে মেজারমেন্ট কারেক্ট না, বরাবর কারেক্ট না।
ம் கூட வச்சு வைங்க. ஓகேவா?
ওকে ওকে
ஓகேவா?
ওকে স্যার।
ம் இந்த குத்தன் குச்சி போடுங்க.
দাগ থেকে মার্কিং দাগ
இங்கே வாங்க, இந்த பக்கம் வந்து ஒரு ஆள் போடுங்க. ரெண்டு குச்சி உடச்சிங்க, ஆளுக்கு ஒரு பக்கம் போடுங்க. இந்தாங்க இந்த மார்க்கர் ஒன்று வாங்கிக்கோங்க.
பாருங்க பாருங்க வா.
நாலு இன்ச்சு
குத்தான் குச்சி கட்டுங்க.
না
இப்போ வந்து இதுதான் நம்மளுக்கு
পুরো বসতে দেবো নাকি? হ্যাঁ পুরো বসতে দেবো।
இதுதான் நம்மளுக்கு வந்து குத்தான் குச்சி. இந்த குத்தான் குச்சி வச்சு மார்க் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து மூன்றடி சில்மட்டம் வச்சு போடும்போது கீழே நம்மளுக்கு ரெண்டு இன்ச்சு இடிக்குது.
মশলা ডালো ডালো করে সমান করে বসাবে।
அதனால் கல் போட முடியாது. அப்போ என்ன பண்ணுறோம்னா கீழே ஒரு வரி வந்து இது வந்து மொட்டை சுவர் தான். இது சில் மட்டம் சில் ம மட்டம் வந்து நம்மளுக்கு மாறலாம். பாதியாக பிரித்தோம், ஏழு மூன்றையாக பிரித்தோம். ஒரு ரெண்டு இன்ச்சு ஏற்றிக்கிட்டோம். ஏற்றிட்டு என்ன பண்ணுறோம்னா அந்த ஒரு பக்கத்தில் வந்து ஒரு கல் கலவகனம் வச்சுட்டு அதுலேருந்து அப்படியே இந்த குத்தான் குச்சி டாப்பில் போட்டால் இப்போ இந்த மார்க்கை விட இந்த மார்க்கை விட கொஞ்சம் ஏறி இருந்துச்சு. அந்த பக்கம் வரியை வந்து குத்தான் குச்சி போட்டு முடிச்சுட்டு அந்த வரியோடைய டாப்பில் இங்கே கடத்திட்டோம்.
டேய் சைடு
கடத்திட்டு வந்துட்டு அதுலேருந்து திரும்ப ரிவேர்ஸில் குத்தான் குச்சி போட்டோம். போட்டு ஃபஸ்ட்டு வரிக்காக நூல் கட்டி அந்த வரிக்காக வந்து ஒரு வரி கல் போட சொல்லியிருக்கேன்.
না চার ইঞ্চি ঢোকা না, ঢোকাস না, দেরি মারবো। দেরি ইট নাই তো
ওগুলো কাটতে দিয়ে দেবো আপনি খাই।
কোথায় ঢোকা আর ঠুকিস না, পয়সা গেছে, ঠুকাস নি।
ஏய் என்னடா கச்சடா கல் உல்ட்டா போடுறா.
আগের ইটটা তো দাম মশলা দে।
இப்போ வந்து ஒரு
ஆமாம், நாங்கள்.
হ্যাঁ
இப்போ வந்து ஒரு வால் வந்து ஒரு வரி வந்து போட்டிருக்கோம். இது எப்படி போட்டோம் அப்படின்னாக்கா மார்க் பண்ணிவிட்டு இது வந்து இன்டர்மீடியட் வால் தான், அதனால் விண்டோ எதுவும் வராது, மொட்டை சுவர்னு சொல்லுவோம். இதை வந்து பாதியாக பிரித்து அதுக்காக வந்து மார்க் பண்ணி குத்தான் குச்சி வச்சு மார்க் பண்ணி அதுக்காக ஒரு வரியை வந்து நம்ம வந்து இப்போ போட்டுட்ருக்கோம்.
சைடு
இப்போ அடுத்தது இதில் ஒரு வால் வந்து பிரிக்க போகிறோம்.
মশলা মার, মশলা দে।
இதை க்ளீன் பண்ணிட்டு இதுக்கு வந்து சிமெண்ட் பால் ஊற்றிட்டு இதுக்கு வந்து ஒரு வரி வாஷ் பண்ண போகிறோம்.
কাটনে কালে না ওখানটা
இதில் டோர் ஓப்பன் வரதெல்லாம் ஓப்பன் விட போகிறோம்.
মগ এখান ফোনটা
மூணு அடி ஆறுங்களாம், மூணு அடி டோருக்கு மிஸ்ரே.
না,
அந்த பக்கம் நாலரை போகிறதுக்காக இப்போவே ஒரு அரைஞ்சி வச்சுக்கிறேன்.
ஆ சரிங்க சார்.
மூணு ஒன்று உப்புமா கல் கலவனை சேர்த்து மூன்று அடி விட்றேன்.
ஆ புரியுது. சரி.
এক ইঞ্চি টানা, দুই ইঞ্চি, দুই ইঞ্চি টানা, দুই ইঞ্চি, ব্যাস ব্যাস।
ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி டூ
ஃபார்ட்டி டூ தான், ஃபார்ட்டி டூ ஆ ஃபார்ட்டி டூ
বুঝছি, ফেরেম বাস না কার।
ஆஹா நை ஃபார்ட்டி டூ காஃபி.
ওকে ওকে ওকে, ছাড়ো
ஆ ஓகே.
ஓகே.
ছাড়ো। আর
சிமெண்ட்டு கலவை பொறுத்த வரைக்கும் வந்து எம்சாண்ட் யூஸ் பண்ணுறோம். ஒன் is to five வந்து மிக்ஸ் பண்ண சொல்லியிருக்கேன். ஒரு பாண்டுக்கு வந்து அஞ்சு பாண்டு எம்சாண்ட் வந்து மிக்ஸ் பண்ண சொல்லியிருக்கேன். இங்கே வந்து மிக்சிங்க்கு வந்து சின்ன எலக்ட்ரிக் மிக்சர் மிஷின் வாங்கியிருக்கிறோம். இப்போ வந்து ஒரு வரி போடுறதால கையால் கிண்டுறாங்க. மேலே ஃபுல்லாக எடுக்கும்போது மிக்சர் மிஷின் போட்டு வர கலவையாக ஃபஸ்ட்டு சிமெண்ட்டு கலவை மணல் சுற்றிட்டு கீழே கொட்டி தண்ணி ஊற்றி கிண்டிக்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன். அது பண்ணும்போது அதில் ஏதாவது டிஃபிகல்ட்டி இருந்ததுன்னா நம்ம ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதை யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம். அது உங்களுக்கு நான் வீடியோ பண்ணுறேன் கண்டிப்பாக.
ওদিকে যেন সমান টাকা সুতা থেকে যেন উঁচা না হয়।
வர அந்த மசாலா மிக்ஸ் பண்ணுறேன், கரெக்டாக இருக்குதா?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடியில் இருக்கிறதுல ஒரு போர்ஷன் வந்து இன்னர் வால்லாம் பிரித்து கொடுத்தாச்சு. அவுட்ரு எல்லா மொத்தத்துக்கும் அவுட்ரு வால் மார்க் பண்ணி கொடுத்துட்டு இன்னர் வாலில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆரம்பித்தோம், இதில் முடிச்சு இப்போ இந்த பக்கம் வந்தோம்னா இதுதான் காமன் ஏரியா. இதில் வந்து இந்த இது லிஃப்ட்டு, லிஃப்ட்லேருந்து இந்த வாலை பிரித்து கொடுத்து இது ஒரு வீடு. இந்த வீடுக்கு நாலு அடி ஓப்பனு. அதுக்கு இந்த நாலு அடிக்கான ரெண்டு சுவரையும் பிரிச்சுட்டு இப்படியே வந்தோம்னா இது ஒரு ஹால், பதினொன்றுக்கு பதினாலு ஹாலு.
அவங்க மூணு பேர் கொத்தனாரா? இங்கே மூணு கொத்தனார், பெரிய ஆள் ரெண்டு பேர்.
அவுட்ரு வாலுக்கு வந்து மார்க் பண்ணி கொடுத்துட்டேன் ஹாஸ்பிட்டலில்.
அதுதான் கேட்குறேன்.
இன்னர் வாலில் வந்து இந்த ஹால்லேருந்து இப்படி வந்தோம்னா இங்கே ஒரு ஓப்பன் மூணு ஒன்று வச்சு இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு. இதில் ஒரு நாலரை வால் பிரியுது. இங்கே வந்து காமன் ஸ்பேஸ் ஓப்பன் கொடுத்து இப்படி வந்தோம்னா இந்த இடத்துல வாஷிங் மிஷின் இதெல்லாம் வைக்கிற மாதிரி வச்சு இங்கே வந்து ஒரு பாத்ரூம். கொஞ்சம் முன்னாடி ஆறுக்கு நாலாக இருந்தது, கொஞ்சம் பாத்ரூம் பெருசாக கேட்டாங்க. சங்கலில் பைப்பிங்கெல்லாம் போயிடும், பாத்ரூம் மட்டும் பெருசாக வரதுனால இதை கொஞ்சம் தூக்கி ரூமை சைஸை மாற்றி கொடுத்துருக்குறோம். என்னென்னா இப்போ இந்த டவுன் மாதிரி வராது, ஒரே ஸ்டெப்பில் வரும். குளிக்கிற இடம் மட்டும் வெட்டு ட்ரை பிரிக்கிறதுக்காக, வெட்டு ட்ரை பிரிக்கணும்னா நம்மளுக்கு ஆறு அடி பத்தாது, அதனால் எட்டுக்கு நாலாக்கியிருக்கும். இதை நாக்கி இதை வந்து நாலு வால் பிரித்து கொடுத்துருக்கோம். இப்போ இந்த அவுட்ரு செவருக்கு மார்க் பண்ணி கொடுத்துட்டேன். காலத்துக்காக நூலை கட்டி சில்மட்டை மார்க் பண்ணி கொடுத்துட்டேன். அந்த சில்மட்டத்துக்காக செவுரு போட சொல்லியிருக்கேன். அது மாதிரி அந்த போர்ஷனில் இன்னும் மார்க் பண்ணல, இன்னொரு அவுட்ரு மட்டும் போட சொல்லியிருக்கேன். இருக்கிற வேலை இவங்க செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா திரும்ப இன்னொரு விசிட் வந்துட்டு இவங்களுக்கு வந்து அடுத்த செக்கிங் பண்ணிவிட்டு அந்த போர்ஷனுடைய இன்னர் வாலும் பிரித்து கொடுத்துடலாம். அப்போ இன்னும் இந்த வீடியோ இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கும். இப்போ லைட்டிங் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, டைம் ஆகிடுச்சு. இப்போ இதில் சொல்ல வர விஷயம் என்னன்னாக்கா, நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் நம்ம வந்து வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம் அப்படின்னா இது மாதிரி காலம்லாம் சாட்ரு போட்டு காலம்லாம் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து மெஷர்மெண்ட் கிடச்சிது. அதனால் கீழேருந்து தூக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. கீழேருந்து தூக்கி விட்டு காலம்லாம் போட்டோம். அப்போ காலத்தை நூலுக்கு நூல் பிடிச்சி ட்ராயிங் வச்சுட்டு விண்டோவுடைய சைஸை கேட்டுக்கணும். விண்டோ சைஸை கேட்டு சில்மேட்டு சைஸெல்லாம் க குறைச்சி சில்லுடைய சில்லுடைய பாட்டம் லெவலுக்காக வந்து இவங்களுக்கு எல்லா அவுட்ரு வாலும் பண்ணி கொடுத்துடணும். இன்னர் வாலில் வந்து டோர் ஓப்பன் சைஸ் என்ன இருக்குது, அது மாதிரி வந்து நம்மளுக்கு நார்மலான ஓப்பன் என்ன இருக்குது, மெயின் டோர் என்ன இருக்குது, அதெல்லாம் பார்த்து அந்த இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு ஏதாவது ஃபைனல் கரெக்ஷன் இருந்துன்னா பண்ணிக்கணும். இங்கேயே கொஞ்சம் கரெக்ஷன்லாம் இருந்தது, அதெல்லாம் நாங்கள் மாற்றி தான் இப்போ இந்த டோர் ஓப்பன் இங்கே இல்லாமல் இப்படியே வந்து இப்படி வர மாதிரி இந்த இடமே வேஸ்ட்டாக வர மாதிரி இருந்தது. அதனால் இதில் நேராக இப்படி கொடுக்குற மாதிரிலாம் ஐடியா பண்ணோம். அந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு நம்ம செய்யணும். அப்போ அந்த விஷயங்களை வீட்டுக்காரரை வச்சுக்கிட்டு நம்ம பேசும்போது தான் நம்மளுக்கு வந்து அந்த கிளாரிட்டி கிடைக்கும். அதை நாங்கள் இங்கே பண்ணியிருக்கோம். அப்போ அடுத்த வீடியோவில் இன்னும் கிளாரிட்டி இந்த சைட்லேருந்து நம்ம வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வேலை ரொம்ப சூப்பராக முடிஞ்சுது. ஒரு போர்ஷன் ரெண்டு போர்ஷன் இருக்குதுல, ஒரு போர்ஷனுக்கான brick work வந்து ஃபுல் போர்ஷனுக்கு அவுட்டரும் ஒரு போர்ஷனுக்கான இன்னரும் பிரித்து டோர் ஓப்பன்லாம் கழிச்சு சில் மட்டம் மார்க் பண்ணி டியூப் லெவல் போட்டு குத்தான் குச்சும் போட்டு கொடுத்தாச்சு. அப்படியே நூலை கட்டி அப்படியே அவங்க அப்படியே வருவிட்டே வர வேண்டியதான். எல்லா செவருமே குத்தான் குச்சி போட்டு கொடுத்தாச்சு. அடுத்த வீடியோ வரும்போது நீங்கள் அந்த செவரெலாம் எவ்வளோ மட்டம் போட்டிருக்கோம், இந்த போர்ஷன் பிரிக்கிறது எல்லாமே இப்போ லைட்டிங் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சார் வந்து என்ன ஃபீல் பண்ணுறாரு, இது வரைக்கும் நடந்தது எப்படி போயிருக்கு எல்லாமே ஒரு இது சொல்லுவார் உங்களுக்கு.
சாரை பற்றி சொல்கிறத தாண்டி நாங்கள்
இப்படி
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த லெவல் கொண்டு வந்தது. ஏன்னா நான் ஒரு ஒரு புதுசாக ஒரு ஆஸ்பைரிங் பில்டராக மாறணும்னு நினச்சி யாரை வந்து அணுகலாம் அப்படின்னு நான் வந்து சாரை வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக அவர்கிட்ட தொடர்பில் இருக்கிறேன். சில விஷயங்கள்லாம் சரி பண்ணி ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணும்போது சாரை போய் அப்ரோச் பண்ணோம். ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க, சப்போர்ட்டிவாக இருக்காங்க, டெக்னிக்கலாக நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. என்னுடைய ரெக்கமெண்டேஷன் சாரை கண்டிப்பாக வந்து அவங்களோட சர்வீஸை எடுத்துக்கோங்க. டெக்னிக்கலாக உங்களுக்கு வந்து எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை தாண்டி அவங்கள்ட்ட பெரிய டீம் ரெண்டு மூணு டீம் இருக்குது. உங்களுக்கு தனியாக கட்டி கொடுக்கறனாலும் பண்ணுவாங்க. எந்த விதமான உதவியும் பண்ணுறாங்க. ரா மெட்டீரியல் சப்ளை ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. சென்னையில் நல்ல மெட்டீரியலாக வாங்கி தரத்துக்கு துணை புரிகிறாங்க. எல்லா விதத்துலேயும் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களுடைய சப்போர்ட்டை எடுத்துக்கோங்க. மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
ரொம்ப நன்றிங்க சார்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சார் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு, நம்மளும் அவருக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இவர் தான் முருகன்.
இவர் வந்து மேஸ்திரி. நம்மளுக்கு சைட்டில் வந்து ஆரம்பத்தில்
இந்த சைட்லேருந்து சாரோடைய கொத்தனார் டீமு ஆரம்பத்துலேருந்து கீழேருந்து ஃபுல்லாக நல்லா பண்ணிகிட்ருக்காரு. இவரை வச்சு தான் இங்கே வந்து கொத்தனார் டீம், அதாவது கட்டு வேலை பூச்சி வேலை அனைத்தும் மேஸ்திரி வச்சு தான் பண்ண போகிறோம். சென்ட்ரிங் டீமும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நம்ம டீமை சார் கேட்டாங்க. ராஜீவ்காந்தி தான் இங்கே வந்து சென்ட்ரிங் ஒர்க்கு பண்ணி தராங்க.
எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தாங்க.
நம்ம வந்து அந்த மாதிரியும் சப்போர்ட் பண்ணி தரோம் உங்களுக்கு. ஒரு கோர்ஸ் இல்லைனா ஃபுல்லாகவும் இல்லாமல் உங்களுக்கு கொத்தனார் டீம் இருந்தால் சென்ட்ரிங் ஒர்க் மட்டும் வேணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம டீம் ஃப்ரீ பண்ணி உங்களுக்கு பண்ணி தருவோம். அந்த மாதிரி சப்போர்ட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
சென்ட்ரிங்லாம் குவாலிட்டி ஆஃப் ஒர்க் பயங்கரமாக இருக்குங்க. அந்த கம்பி வளைக்கிறதுலாம் வந்து ரொம்ப நுணுக்கமாக இருக்கும். அந்த கிளிங்கு போடுறது, அதுக்கப்புறம் பெண்ட் அடிக்கிறது, அதுக்கப்புறம் அந்த கட்டு வேலை, அதெல்லாம் நீங்கள் நீங்கள் சர்வீஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரிய வரும். நான் சொல்கிறது கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம்.
நன்றிங்க சார். அந்த மாதிரி சர்வீஸும் நம்ம பண்ணி தருவோம். இந்த சைட்லேருந்து இன்னும் இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும் உங்களுக்கு. நீங்களும் பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தீபாவளி வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி.
நன்றிங்க சார். ஹாப்பி தீபாவளிங்க சார்.
ஹாப்பி தீபாவளி. Happy Deepavali.
மேஸ்திரி ஹாப்பி Deepavali. நல்லபடியாக இது பண்ணுங்கள்.
Happy Deepavali.